Good morning friends. இந்த வீடியோவில் நம்ம சில ஈக்விட்டி ஸ்டாக்ஸை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரிலையன்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. ரிலையன்ஸ் ஏன்னா கண்டினியூஸாக இறங்கிக்கிட்டே இருக்குது. ரிலையன்ஸ் எப்போத்துலேருந்து இறங்குதான்னா ஜனவரி அஞ்சாந்தேதியிலேருந்து நேற்று வரையும் இறங்குச்சு. முந்தா நேற்று ரிசல்ட் கொடுத்தான் சனிக்கிழமை. சனிக்கிழமை கொடுத்ததுலேருந்து ஃபர்தராக இன்னும் இறங்க ஆரம்பிச்சிச்சு இந்த ரிலையன்ஸு. ரிலையன்ஸுக்கு இப்போது ஆயிரத்தி நானூறில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கே சப்போர்ட் எடுக்குன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலில் இருக்குது. அங்கே தான் சப்போர்ட்டு. ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதில் தான் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு ரிலையன்ஸ்க்கு. அங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு டெக்னிக்கல் பவுன்ஸ் கிடைக்கும். மறுபடியும் போயிட்டு மார்க்கெட் கீழே தான் இருக்கும். ஏன்னா ரிலையன்ஸ்க்கு நேரம் சரியில்லை. இது இந்த ட்ரம்ப் இருக்க வரையும் ரிலையன்ஸுக்கும் ஒரு தொந்தரவான தொந்தரவாக தான் இருக்கும். ஆயில் ப்ரைஸ் வந்து டோட்டலாக விலை குறைஞ்சி போச்சுன்னா இதெல்லாம் கண்டிப்பாக இன்னும் அடி வாங்க ஆரம்பிக்கும். இதுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எங்கே இருக்குன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாயில் இருக்குது ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஆனால் இவன் பாருங்கள், சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போதில் ஒரு கேப் ஒன்று இருக்குது ஒன் டே கேண்டிலில். அந்த கேப் வரையும் எப்போவுமே ஒரு பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் ஒரு கேப்பை விட்டுட்டு போச்சுன்னா கண்டிப்பாக அந்த கேப்பை நோக்கி தான் வரும். அது ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போதில் இருக்குது. இவன் இப்போ தான் ஆயிரத்தி நானூறே இருக்கான். ஸோ அது வர்றதுக்கெல்லாம் நேரம் அதிகமாக ஆகும். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தான் இருக்குது. ஆர்எஸ்ஐயில் பார்த்தா டோட்டலாக ஓவர் சோல் ரீஜனில் இருக்குது. இதில் ஃபண்டமெண்டல் பார்த்தா பிஇ ரேஷியோ கம்மியாக தான் இருக்குது. ப்ரைஸ் டு புக்கும் கம்மியாக தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பத்து கிட்ட இருக்குது. Dividend zero point three nine கொடுக்குறான். க்ரோத்து டுவெல் பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது லாங் டேர்முக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெரி வெரி லாங் டேர்ம் நல்லா பாசிட்டிவாக கிடைக்கும். ஆனால் இது இறங்க இறங்க அக்குமுலேஷன் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இது லார்ஜ் கேப்பு, ப்ளூ சிப்பு. நம்ம இந்தியாவிலேயே ரிலையன்ஸை பற்றி தெரியாதவங்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த ப்ரைஸில் இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸ் தான். கேபிட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் நல்லா இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது, க்ரோத்து மேனுஃபேக் அந்த மேனேஜ்மெண்ட் ரிஸ்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்டாக்ஸை இப்போத்துலேருந்தே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதுவே ஒரு அட்ராக்டிவான ப்ரைஸ் தான். இதை யார் யாரெல்லாம் வச்சுருக்கா? ப்ரொமோட்டர்ஸ் ஐம்பது பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து பத்தொம்போது பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டு பத்து பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. Finance insurance sorry insurance company பத்து பர்சன்டேஜ். டிஐஸ் வந்து ஒரு ஒன் ரெண்டு பர்சன்டேஜுக்கு கீழே இருக்குது. நான் இன்ஸ்டிடியூஷன் பத்து பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தா இப்போது இது டெக்னிக்கலாகவும் ஓவர் சோல் ரீஜனில் இருக்குது.
இங்கேருந்து இது ரீபவுண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி வந்ததுன்னா அங்கே நம்ம இதை கன்சிடர் பண்ணலாம், ஸ்ட்ராங்காக கன்சிடர் பண்ணலாம். அதுக்கும் கீழே வந்துன்னா வர வர நமக்கு இதை அக்குமுலேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது ஓவர் சோல்ட் ரீஜனில் இருக்குது, இப்போவே ஓவர் சோல்ட் ரீஜன் தான் இது. நான் சொன்ன மாதிரி அந்த ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்செல்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகிடும். நீங்கள் அக்குமுலேஷன் ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா அக்குமுலேஷன் ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணலாம். இந்த ஸ்டாக்ஸு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ப்ளூ சிப் கம்பெனி இவ்வளோ கம்மி ப்ரைஸை கிடைக்கிறது, இதை யூஸ் பண்ணுறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இதில் எல்லா பெரிய தலைங்களும் இருக்குது. இது இந்த ரிசல்ட்டு கியூ த்ரீ ரிசல்ட்டு சரி இல்லை அப்படின்றதுனால இறங்க ஆரம்பிச்சிது. அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தால் இந்த கியூ கியூ த்ரீ ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்தது. அங்கேருந்து இப்போது எண்பது பாயிண்ட்டு எண்பது பாயிண்ட் ஐம்பத்தி ஒரு பாயிண்ட்லேருந்து ஐம்பத்தி ஒரு பாயிண்ட் இறங்கி ஆயிரத்தி நானூறில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது கண்டிப்பாக இறங்கும். நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி வரையும் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இங்கேயே நம்ம ஏதாவது கன்சிடர் பண்ணணும்னு நினச்சா, ஏன்னா இப்போ இந்த ப்ரைஸ் ஆயிரத்தி நானூறே எனக்கு தெரிஞ்சு சீப்பான ப்ரைஸ் தான் இந்த ரிலையன்ஸு. இது சாதாரண கம்பெனி இல்லை. பட் இதோட மார்க்கெட்டிங் இனிமேல் இதோட ட்ரெண்டு இப்படி தான் இருக்க போகுது. இந்த ஆயிலில் பிரச்சனை ஓயாத வரையும் இது இந்த ப்ரைஸு இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்க போகுது. ஆயிரத்தி முந்நூறுக்கும் ஆயிரத்தி நானூறுக்கும் அப்படி தான் இருக்க போகுது. பாருங்களேன். இது நீங்கள் லாங் டேர்ம் யாராவது யூஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணால் இது ஃபஸ்ட் கிளாஸ் ஷேரு. இப்போது இது அட்ராக்டிவான ப்ரைஸில் தான் இருக்குது. அடுத்தது ஒரு ஷேரை பற்றி கேட்டிருந்தாங்க. அடுத்த ஷேர் வந்து எல்ஐசி ஆஃப் இந்தியா. எல்ஐசி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் எல்ஐசி கேட்டிருந்தாங்க, அதையும் சொல்லி. ஆமாம், எல்ஐசி ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். எல்ஐசி இப்போ அது ட்ரேட் ஆகுறது ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது ரீசெண்டாக லோ வந்து நானூற்றி எண்பத்தஞ்சு வரையும் வந்திருக்கு. நானூற்றி எண்பத்தஞ்சு வரையும் வந்து மேலே போயிருக்கான். நானூற்றி எண்பத்தஞ்சு எப்போ வந்ததுன்னா போன வருஷம் இருபத்தஞ்சாந்தேதி, சரி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த மார்ச் லோ வந்துட்டு அறுநூற்றி நாற்பத்தாறு வரையும் ஹை போயிருக்கான். அறுநூற்றி நாற்பத்தாறு ஹை போனது எப்போன்னா ஜூலை மாதம் போன வருஷம் போயிருக்கான். அதில் இருந்து இறங்கிக்கிட்டே தான் இருக்குது இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸு. இப்போ அது ட்ரேட் ஆகுறது ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாயில் ட்ரேட் ஆகுது. அதுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே இருக்குன்னா ஐநூற்றி பத்தில் தான் இருக்குது. அந்த ஐநூற்றி பத்து வந்ததுன்னா அங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது.
அந்த சப்போர்ட்டு ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லலாம் முடியாது, அங்கே சப்போர்ட் இருக்குது. அதுக்கு கீழே இருக்க நானூற்றி எண்பத்தி நாலு அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. இவன் ஆர்எஸ்ஐயில் ஃபார்ட்டி த்ரீ இருக்குது. பியரிஷ் ட்ரெண்டெல்லாம் இன்னும் வரல, லைட்டாக பியரிஷ்குள்ளே எட்டி பார்க்குறான். ஸோ ஃபர்தராக இது ஒரு டெக்னிக் நான் சொன்ன மாதிரி ஐநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி பத்தெல்லாம் வந்தால் டெக்னிக்கலாக ஒரு பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஐநூற்றி பத்தையும் உடச்சிட்டோன்னா நானூற்றி எண்பத்தி நாலு தான். இதோட ஃபண்டமெண்டல் பார்த்தா பிஇ ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது லோ வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் வருது. ஸோ இது பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு கம்மியாக இருக்குது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா இருக்குது, க்ரோத்தும் ஆர்ஓசியும் நல்லா தான் இருக்குது. Dividend one point eight seven, oh one point eight seven கொடுக்குறாங்க, பரவாயில்லையே. இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் விட்டுடலாமே வாங்கி போட்டா. இதில் ஷேர் ஹோல்டர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்க? ப்ரொமோட்டர்ஸ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க, எஃப்ஐஎஸ் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்டு பத்தொம்போது பர்சன்டேஜ், இன்சூரன்ஸ் நாலு பர்சன்டேஜ், இந்த அதர் டிஐஸ் வந்து zero point one four percentage, நான் இன்ஸ்டிடியூஷன் பதிமூணு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ இது ஓவராலாக பார்த்தா இது லோ வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸு, லாங் டேர்முக்கு தான் நல்லாயிருக்கும். இந்த இப்போ இருக்கிற இந்த ப்ரைஸே வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸ் தான். இது வந்து ஸ்மால் கேப்பில் வருது, ஃபினான்ஸ் அண்ட் ஹவுசிங்கில் வருது. கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் பார்த்தா பரவாயில்ல, க்ரோத்து அந்தளவுக்கு இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அது லோ வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸு, க்ரோத் இன்னும் சூடு பிடிக்கல, மேனேஜ்மெண்ட் ரிஸ்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ இதில் டிவிடெண்ட் சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் யாராவது லாங் டேர்ம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸு நல்லா இருக்குது. ஆனால் ஐநூற்றி இருபத்தேழு அதிகமாக இருக்குது. அதாவது இப்போ இருக்கிற அந்த ஐநூற்றி இருபத்தேழு நல்ல ப்ரைஸ் தான், பட் அது இறங்கிக்கிட்டு இருக்குது. அதை ஐநூற்றி பத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் நமக்கு ஒரு எவ்வளோ ஒரு பதிமூணு பாயிண்ட்டு பதிமூணு பாயிண்ட் இல்லை பதினஞ்சு பாயிண்ட்டு நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும், டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். அது எப்படியும் கீழே தான் வரும், ஐநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி பத்து. அங்கே புதுசாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதையும் உடச்சி கீழே வந்தானா நானூற்றி எண்பத்தி நாலு, அங்கே தான் அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருக்குது. அது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. அங்கெல்லாம் அது உடச்சிட்டு கீழே வருன்றதில் எந்த கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இதுதான் இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல். இதை கேட்டதுனால அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்டிருந்தாங்க, இன் இன்னொரு ஸ்டாக்ஸ் வந்து கொச்சின் ஷிப்யார்டு இதை கூட நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு தான் நினைக்கிறேன். கொச்சின் ஷிப்யார்டு இப்போ அது ட்ரேட் ஆகுறது வந்து நான் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயில் ட்ரேட் ஆகுது. அவன் அந்த இதுவெல்லாம் உடச்சிட்டு கீழே வந்துக்கிட்டு தாங்க இருக்கான் இந்த கொச்சின் ஷிப்யார்டு. நம்ம ஆல்ரெடி இதை வந்து இதுக்கு இங்கே ஆயிரத்தி நானூற்றி பதினேழில் தாங்க ஒரு சப்போர்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே அதுதான் இருக்குது. அப்போ இங்கேருந்து அது இன்னும் ஒரு அறுபது பாயிண்ட் இறங்க வேண்டியது இருக்குது. ஆனால் அது ஓவர் சோல்ட் ரீஜனில் இருக்குது. டெக்னிக்கல் பவுன்ஸில் வந்து ஒரு பவுன்ஸ் வாய்ப்புகளும் இருக்குது. ஸ்ட்ராங்கான அந்த ஆயிரத்தி நானூற்றி பதினேழை கண்டிப்பாக டச் பண்ணிவிட்டு பவுன்ஸ் ஆச்சுன்னா மறுபடியும் மேலே போகும். எது வரையும் போகணும்னா மறுபடியும் அந்த ஆயிரத்தி அறநூறுலாம் போயிட்டு இது மறுபடியும் மேலே போகுதா இல்லை கீழே வருதா அப்போ தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு அது கீழே வந்துக்கிட்டு இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி பதினேழு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதுவும் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. இன்னும் அறுபது பாயிண்ட்டு கிட்ட இருக்குது அது கீழே இறங்கிறதுக்கு. இதுதான் இப்போ இருக்கிற சார்ட்டோட ப்ரிவியூவு. ஆர்எஸ்ஐயில் வந்து ஓவர் சோல்ட் ரீஜனில் தான் இருக்குது. இதோட பிஇ ரேஷியோ ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் ஓ my God அதிகமாக இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு அதிகமாக இருக்குது. R O E return on equity fourteen இருக்குது. Dividend zero point five zero இருக்குது. ஆர்ஓசிஇ சிக்ஸ்டீன் கிட்ட இருக்குது. அதுதான் இதை போட்டு அடிக்கிறாங்க. இது வேல்யூவேஷன் வந்து அதிகமாக இருக்குது. Six point nine five percentage இருக்குது ப்ரைஸ் டு புக்கு. அதனால தான் இதை போட்டு சாத்துறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து மிட் கேப்பில் வருது. ஷார்ட் டேர்மில் இது வெரி நெகட்டிவாக இருக்குது சார்ட்டை பார்த்தா. இப்போ இருக்கிற ப்ரைஸ் ஆக்சுவலி நான் உண்மையாக சொல்லணும்னா இந்த ப்ரைஸ் வந்து இதுக்கு ஹெவி தான், அதிகம்தான். அதனால தான் இதை போட்டு அடிக்கிறாங்க. பாருங்கள், இவன் இப்போ ரீசெண்டாக ஆயிரத்தி எழுநூறு வரையும் இருந்தால் முந்நூறு பாயிண்ட் இறங்கியிருக்கான். எத்தனை நாளில்? அதாவது போன டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இன்றைக்கி என்ன தேதி, இருபது தான் ஆகுது. ஸோ இன்னும் ஒன் மந்த்தே ஆகலை, அதுக்குள்ளே ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பாயிண்ட்டை இறக்கிட்டாங்க. ஏன்னா ஹையர் வேல்யூவேஷனில் இருக்குது, அது பார்த்தாவே தெரியுது அதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணாவே. ஸோ இது இன்னும் இறங்கணும். ஆயிரத்தி நானூற்றி பதினேழு நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சப்போர்ட்டெல்லாம் கண்டிப்பாக வரும். அதுவும் டச் பண்ணிவிட்டு கீழே இறங்குச்சுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு தான் அதுக்கு அடுத்த சப்போர்ட்டு. அங்கெல்லாம் அதுக்குள்ளே அதோட ஓரளவுக்கு அதோட வேல்யூவேஷன் கம்மியாக ஆகிடும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் புதுசாக வந்து ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வந்து இதை பை பண்ணுவாங்க. இதுதான் இந்த கொச்சின் ஷிப்யார்டில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல். இது நம்ம ஆல்ரெடியும் செக் பண் இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அப்போத்துலேருந்து இது இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம், நான் போட்ட லைன்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. அப்போ சொன்னதுலேருந்து அது இன்னும் இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாக்ஸ் வந்து இந்த கேபிஆர் மில்லு.
அந்த கேபிஆர் மில்லில் ஏதோ அதில் அதுலேயும் ஒரு இஷ்யூ இருக்குது. எட்நூற்றி பதினஞ்சு இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எண்பதில் தான் இருக்குது. ஏழ்நூற்றி எண்பதையும் உடச்சிச்சின்னா அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கிற சப்போர்ட்டு ஏழ்நூற்றி பத்தில் இருக்குது. இந்த ரெண்டு சப்போர்ட்டு தான். ஏன்னா இவன் ஓவர் சோல்ட் ரீஜனில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். எட்நூற்றி பதினாலு இருக்குது. இதை நான் லாஸ்ட் டைம் சொல்லும் போது சொல்லியிருந்தேன், எட்நூற்றி தொண்ணூறில் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். இது கீழே வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. கீழே வந்துட்டு எட்நூற்றி தொண்ணூறில் நான் அப்போது இதை பற்றி அனலைஸ் பண்ணும்போது எயிட் எயிட்டி த்ரீ இருந்திருக்கு. இப்போது எட்நூற்றி பதினாலு இருக்குது. நான் அப்போவே சொல்லியிருக்கேன் இது இறங்க தான் செய்யும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இறங்கிட்டு இருக்குது. ஒரு பவுன்ஸ், அதாவது ஒரு நல்ல இறக்கம் வந்துட்டு அதுக்கப்புறம் எட்நூற்றி எழுபத்தொன்று வரையுமே போயிட்டு அப்புறம் அங்கேருந்து இப்போ இறங்கிட்டு இருக்குது இந்த கேபிஆர் மில்லு. இது ஓவர் சோல் ரீஜனில் இருக்குது. இதோட டெக்னிக்கல் இன்னும் இறங்க, சார்ட்டோட பேட்டர்ன் பார்த்தா இன்னும் இறங்கந்தான் அப்படின்னு தான் தோணுது. ஏழ்நூற்றி எண்பது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி பன்னெண்டு, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு. இதோட ஃபண்டமெண்டல் பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது. Price to book price to புக்கும் அதிகமாக இருக்குது. அப்பா பேர் ஏர்னிங் க்ரோத் டென்னுக்கிட்டே இருக்குங்க. டென்னுக்கிட்டலாம் இருந்தால் ரொம்ப வேல்யூவேஷன், ஹை வேல்யூவேஷன். டிவிடெண்ட் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ கொடுக்குறான். ஆர்ஓசிஇ டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டே இருக்குது. எல்லாம் ஓகே தான், பட்டு பிஇஜி ரேஷியோ ரொம்ப அதிகம். இது இத்தனைக்கும் ஸ்மால் கேப்ஸில் இருக்குது, அதனால தான் இதை போட்டு சாத்துறாங்க. இப்போ இருக்கிற இதோட வேல்யூவேஷன் பார்த்தா இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. மற்றபடி க்ரோத்தெல்லாம் நல்லா இருக்குது, மேனேஜ்மெண்ட் ரிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் நம்ம லாங் டேர்மில் தான் இதை சூஸ் பண்ண முடியும் இப்போ இருக்கிற இதுவை பார்த்தா. ஏன்னா ஷார்ட் டேர்மில் இது இறங்கிட்டு இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ் யார் யார் ஷேர் ஹோல்டிங் ப்ரொமோட்டர்ஸ்ன்னு பார்த்தா ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் இருக்குது, எஃப்ஐஎஸ் கிட்ட ஏழு பர்சன்டேஜ் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டு கிட்ட பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது, இன்சூரன்ஸ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. நம்ம அதர் டிஐஸ் வந்து three zero point three three வச்சுருக்காங்க. நான் இன்ஸ்டிடியூஷன் வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ இது இன்னும் இறங்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. Seven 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 eighty first support, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எழுநூற்றி பன்னெண்டு. ஆனால் இது இப்போவே ஓவர் சோல் ரீ ரீஜனில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு டெக்னிக்கல் பவுன்ஸு எழுநூற்றி எண்பதுலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிடைச்சதுனா கூட அது மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வரும். ஏன்னா வேல்யூவேஷன் ஹை வேல்யூவேஷனாக இருக்குது இந்த கேபிஆர் மில்ல. பட் இதெல்லாம் நல்ல ஸ்டாக்ஸு, கண்டிப்பாக மேலே போகும். லாங் டேர்ம் வச்சுருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா லாங் டேர்ம் இதை ஃபோக்கஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என் என்பிசிசின்னு ஒன்று கேட்டிருந்தாங்க.
என்பிசிசி இப்போ அது ட்ரேட் ஆகிறது நூறுரூபாய்க்கு இருக்குது. நான் இதை ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், இதையும் சொல்லியிருந்தேன். நூற்றி ஆறு ரூபாயில் இருக்கும் போதே நான் சொன்னேன், இது இன்னும் கீழே வருங்க, கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்துட்டான். நூற்றி ஆறுலேருந்து இப்போ நூறுக்கு வந்திருக்கு. இதுக்கு தொண்ணூற்றி ஏழு ரூபா அதுதான் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. தொண்ணூற்றி ஏழு சப்போர்ட்டையும் உடைச்சதுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு தொண்ணூறுரூபா. பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது இதுக்கு சப்போர்ட்டுங்க. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் வந்து எண்பது ரூபாவில் இருக்குது. இது இவ்வளோலாம் வராதுங்க, வந்தால் தொண்ணூறுரூபா வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அது சிக்ஸ்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனில். கண்டிப்பாக இது தொண்ணூறுரூபா வந்துன்னா ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வேல்யூவேஷன், ஃபண்டமெண்டல் வேல்யூவேஷன்லாம் செக் பண்ணால் பிஇ ரேஷியோ அதிகம், ப்ரைஸ் டு புக்கு அதிகம், ஆர்ஓசிஇ ஆர்ஓசிஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா இருக்குது, dividend one point zero seven கொடுக்குறாங்க, க்ரோத்து நெகட்டிவ் கேபிட்டல் எம்ப்ளாயின்னு காட்டுது. அப்போ ரிசோர்ஸ் கையில் இவன்கிட்ட ஹெவியாக வச்சுருப்பான். பிஇஜி ரேஷியோ கம்மியாக இருக்குது, பட் ப்ரைஸ் டு புக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதனால தான் இதை அடிக்கிறாங்க. இந்த ஸ்டாக்ஸு நூற்றி இருபத்தஞ்சி ரூபாவில் இருந்தது டிசம்பரில். ஆமாம், டிசம்பர் மாதம் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாவில் இருந்து இருபத்தஞ்சி ரூபா இறங்கியிருக்கு. இப்போ வரைக்கும் இருபத்தஞ்சி ரூபா எழுபத்தஞ்சி காசு இறங்கியிருக்கு. இது தொண்ணூற்றி ஏழு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, எண்பத்தொம்போது செகண்டு சப்போர்ட். அங்கே அங்கே வரும்போது இதை நம்ம தொண்ணூறுலேயே தொண்ணூற்றி ஏழுலேயே அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். அங்கேயே ஒரு இருபது ஷேர் கிட்டே நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் அங்கே கன்சிடர் பண்ணலாம். அதுக்கப்புறம் எண்பத்தொம்போதெலாம் வரும்போது அதை அப்படியே ட்ரிபிளாக வாங்கிக்க வேண்டியது தான். இதுதான் இந்த என்பிசிசியில் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன். ஏன்னா அதோட ப்ரைஸ் டு புக் அதிகம், பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்குது, அதனால் அதை போட்டு அடிக்கிறாங்க. அடுத்த இன்னொரு ஸ்டாக்ஸு, கடைசி ஸ்டாக்ஸு, அதை அவங்க கேட்டிருக்கிறது வந்து பிரதீப் பாஸ்பேட். அது இறங்கிக்கிட்டே இருக்குது சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஸ்டாக் மட்டுமா இறங்குது? எல்லாமே தான் சார் இறங்குது. என்ன பண்ணுறது, நமக்கு இந்த ட்ரம்ப் இருக்க வரையும் ஒன்றும் வேலைக்கே ஆகாது. ட்ரம்ப்பு அவர் வாயை வச்சுக்கிட்டு ஒன்று சும்மா இருக்கணும், இல்லை இந்தியான்ற வா வார்த்தையாவது பேசாமல் இருக்கணும். நல்ல அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணி அவருக்கு நல்லா தெரியும் பொழுது. இந்தியா என் நண்பன், இந்தியா என் நண்பன் சொல்லி சொல்லி இந்தியாவோட முதுகில் குத்துறதே வேலையாக போச்சு. இந்த பிரதீப் பாஸ்பேட் வந்து சப்போர்ட்டு நூற்றி முப்பதில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு நூற்றி முப்பதையும் உடைச்சதுன்னா அதுக்கப்புறம் இருக்குது நூற்றி மூணு தான். நூற்றி மூணு அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு. அதுக்கும் கீழெல்லாம் அது வர்றது கஷ்டம். ஏன்னா இப்போ ஓவர் சோல் ரீஜனுக்குள்ளே தான் உள்ளே வருது. ஃபஸ்ட்டு நூற்றி முப்பது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் நூற்றி ரெண்டு செகண்ட் சப்போர்ட்டு, ஆர்எஸ்ஐயில் வந்து டுவெண்ட்டி எயிட் இருக்குது. இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு கம்மியாக இருக்குது, ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா இருக்குது, ஆர்ஓசியும் நல்லா இருக்குது, dividend zero point five seven கொடுக்குறான். இது வந்து லாங் டேர்ம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இது வந்து ஸ்மால் கேப்பு ஃபெர்டிலைசரில் இருக்குது. பட் இது இப்போது இறங்குது. இது ஃபண்டமெண்டல் பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, வேல்யூவேஷனும் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதை போட்டு ஏன் இந்த அடி அடிக்கிறாங்கன்னு தெரியல. இவன் இந்த போன டிசம்பரில் நூற்றி எழுபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் இறங்கி இப்போ நூற்றி முப்பத்தஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். வேல்யூவேஷன் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை? மழை மழை இல்லைன்ற ஒரு காரணத்தால் ஃபெர்டிலைசர்லாம் என்ன சேல் ஆகலையா, உரம்லாம். ஷேர் ஹோல்டிங்ஸ் பேட்டர்ஸை பார்த்தா ப்ரொமோட்டர்ஸ் ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ், எஃப்ஐஎஸ் பதினஞ்சு பர்சன்டேஜ், மியூச்சுவல் ஃபண்டு பதினாலு பர்சன்டேஜ், இன்சூரன்ஸு இன்சூரன்ஸ் கையில் சுத்தமாக இல்லை. அதர் டிஐஸ் வந்து zero point zero seven percentage, நான் இன்ஸ்டியூஷன் வந்து ஒரு பதினாலு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ நல்லா தான் இருக்குது இந்த ஷேரு. எனக்கு தெரிஞ்சு நூற்றி முப்பதை ஒரு சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு திரும்பலாம். அப்படி இல்லைன்னா நூற்றி ரெண்டில் தான் இது திரும்பும் இந்த பிரதீப் பாஸ்பேட். இது லாங் டேர்ம் தான் நல்லாயிருக்கும். ஷார்ட் டேர்மில் சார்ட்டை பார்த்தா ஷார்ட் டேர்ம்லலாம் இது செட்டே ஆகாது. ஒரு ஹை போனான்னா அங்கேருந்து கம்பல்சரி இறங்கிடுது. அப்போது இதெல்லாம் ஒரு நூறுரூபாவில் வரும்போது ஒரு லாங் டேர்ம் விட்டுடணும். விட்டுட்டால் கண்டிப்பாக ஒரு நூற்றி ஐம்பது இரநூறுலாம் போச்சுன்னா மணியை டபுள் பண்ணி கொடுத்துரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கேட்ட இந்த ஸ்டாக்ஸோட fundamental and detail and current position. இது எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான், ஒரு டிஸ்க்ளைமர். இந்த லெவல்ஸ் எல்லாமே வாங்கிறதுக்கோ இல்லை செல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது இப்போ அந்தந்த நான் இப்போ டிஸ்கஸ் பண்ண இந்த ஸ்டாக்ஸில் நடக்கக்கூடிய current fundamental and current position, இதை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த ஒரு ட்ரேடும் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் ஓனாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. இல்லைன்னா உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை தொடர்பு கொண்டு இந்த நம்ம டிஸ்கஸ் பண்ண ஸ்டாக்ஸ்லலாம் அவங்களோட அட்வைஸை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறதோ விற்கிறதோ உங்கள் முடிவை எடுங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வேறு ஒரு ஈக்விட்டி ஸ்டாக்ஸில் மீண்டும் சந்திக்கலாம்.